Welcome to Kids Show Channel.
Tom Jerry சாகசம். ஒரு அமைதியான காலை நேரத்தில் ஜெர்ரி தூசி படிந்த அடுக்குத்தளத்தில் உடைந்த அலமாரிக்குப் பின்னால் மறைந்திருந்த பழைய பெட்டியை கண்டான். அந்த பெட்டிக்குள் இருந்த பழைய பொக்கிஷ வரைபடம் ஜெர்ரியின் மனதில் பேரார்வமும் ஆவலும் ஏற்படுத்தியது. ஜெர்ரியின் வித்தியாசமான நடத்தை பார்த்த டாம், அவன் மீண்டும் ஏதோ சேட்டை செய்யப் போகிறான் என்று நினைத்து பின்தொடர்ந்தான். வரைபடத்தின் வழிகாட்டுதலுடன் டாம் மற்றும் ஜெர்ரி வீட்டை விட்டு வெளியேறி ஒரு மர்மமான சாகச பயணத்தை தொடங்கினார்கள். உயரமான மரங்களும் மர்மமான சத்தங்களும் நிறைந்த அடர்ந்த காட்டுக்குள் அவர்கள் தைரியமாக நுழைந்தார்கள். திடீரென விழும் மரங்களும் ஆழமான பள்ளங்களும் தோன்றி அவர்களின் தைரியத்தையும் ஒற்றுமையையும் சோதித்தன. அனைத்து கண்ணிகளையும் கடந்து வந்தபோது ஒரு பெரிய கோபமான புல்டாக் திடீரென டாம் மற்றும் ஜெர்ரியை தாக்க வந்தது. பயப்படாமல் டாம் மற்றும் Jerry சைகைகள் மூலம் புத்திசாலியான தப்பிக்கும் திட்டத்தை உருவாக்கினார்கள்.
Listen closely, Jerry, to outsmart him together.
காட்டின் கண்ணிகளை பயன்படுத்தி புல் ஐ சிக்க வைத்து இருவரும் பாதுகாப்பாக தப்பித்தார்கள். பயணத்தின் நடுவில் அழகான நீர்வீழ்ச்சியையும் நிறம் மாறும் ஐயும் ரசித்து நின்றார்கள். புல், ஜாயண்ட் பாண்டா மற்றும் சின்ன சிவாஹுவா ஆகியவை டாம், ஜெர்ரியை நட்புடன் வரவேற்றன. விரைவில் கடும் வெயில் கொண்ட பாலைவனத்தை அடைந்தார்கள். எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. பாலைவனத்தில் snake, wild cat, guinea pig, reindeer, chipmunk ஆகியவை அவர்களை அமைதியாக கவனித்தன. ஒரு நல்ல மனம் கொண்ட போர்க்யூபைன் தோன்றி உணவும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை காப்பாற்றினார். ஓய்வுக்குப் பிறகு புத்துணர்ச்சி பெற்று க்கு நன்றி சொல்லி பயணத்தை தொடர்ந்தார்கள்.
We feel so refreshed now. Thank you, friend. Time to continue our journey.
பாலைவனத்தின் நடுவே மணலில் மூடப்பட்ட ஒரு பழைய விமானத்தை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். விமானத்தில் ஏறி வரைபடத்தில் காட்டப்பட்ட மறைந்த குகையை நோக்கி பறந்தார்கள். இறங்கியதும் கண்ணிகளும் மர்ம சத்தங்களும் நிறைந்த ஆபத்தான குகைக்குள் நுழைந்தார்கள். ஜெர்ரி ஆழமான பள்ளத்தில் விழப்போக டாம் உடனே அவனை பிடித்து உயிரை காப்பாற்றினான். அந்த நொடியில் டாம் பகை அல்ல, உண்மையான நண்பன் என்பதை ஜெர்ரி உணர்ந்தான். இருவரும் ஒன்றாக எரியும் பாலத்தை தைரியமாக கடந்து குகையின் ஆழத்தை அடைந்தார்கள். அங்கே தங்கம் இல்லை, Friendship is the real treasure என்ற ஒளிரும் வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. நட்புடன் வீட்டுக்கு திரும்பிய அவர்கள் ஒற்றுமையே வாழ்க்கையின் பெரிய பொக்கிஷம் என்பதை புரிந்து கொண்டார்கள். குழு பணியும் நட்பும் ஒவ்வொரு சாகசத்தையும் வெற்றிகரமாக்குகின்றன.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
முயல் பென்னி மற்றும் மீன் ஃபியோனா இரண்டு உலகங்கள், ஒரு நட்பு. அதிகாலை நேரத்தில் பென்னி முயல் தன் வசதியான குழியிலிருந்து குதித்து வெளியில் வந்து வெயிலை ரசித்தான். பென்னி மெதுவாக குளத்திற்குச் சென்று நீர்மேல் பறக்கும் தும்பிகளை மகிழ்ச்சியுடன் பார்த்தான். திடீரென வெள்ளி ஒளி போல் ஒரு மீன் துள்ளி குதித்து நீரில் அலைகளை உருவாக்கியது. பென்னி சிரித்தபடி அந்த மீனை வணங்கி தன்னை
Hello there, I'm Benny the Rabbit. Nice to meet you.
Hi, Benny. I'm Fiona the fish.
அறிமுகப்படுத்தி ஆர்வமாக பேசினான்.
What brings you here?
Fiona மீன் அருகே நீந்தி வந்து தன் பெயரை மகிழ்ச்சியுடன் சொன்னாள்.
Hi there. I'm Fiona.
ஃபியோனா நீந்தும் அழகை பார்த்த பென்னி நீருக்கடியில் இருக்கும் வாழ்க்கையை எண்ணினான். காடுகள், மலர்கள், நிலத்தில் குதிப்பது பற்றி கனவு கண்டிருக்கிறாயா என்று பென்னி கேட்டான்.
Have you ever dreamed about I've dreamed of land adventures, but sadly, I cannot leave the I dream of the
நிலத்தில் சாகசம் செய்ய கனவு காண்கிறேன், ஆனால் நீரை விட்டு வெளியே வர முடியாது என்று Fiona சொன்னாள். பென்னி உறுதியுடன் இருவரும் சேர்ந்து உலகங்களை அறியலாம் என்று யோசனை சொன்னான்.
Yeah, let's help each other explore both worlds together.
நிலத்தில் சுவாசிக்க முடியாது என்றும் நீருக்குள் நீந்த முடியாது என்றும் இருவரும் கவலைப்பட்டனர். பென்னி நீளமான புல்களை சேகரித்து குளத்தருகே ஒரு சிறிய தட்டையை கட்டினான். இந்த திட்டம் பாதுகாப்பானது என்று பென்னி ஃபியோனாவுக்கு மென்மையாக விளக்கியான். ஃபியோனா சிரித்தபடி தட்டையில் ஏறி அது மெதுவாக மிதந்தது. பென்னி தட்டையை இழுத்து மரங்கள், மலர்கள், காட்டு அழகை காட்டினான். பின்னர் அடர்ந்த நீரில் தன் முதுகில் மெதுவாக சவாரி செய்ய ஃபியோனா அழைத்தாள். சின்ன மீன்கள், அசையும் செடிகள், வண்ணமயமான கற்களை ஃபியோனா காட்டினாள். கரையோரம் பறக்கும் வண்ணத்துப் பூச்சி, எறும்புகள், மலர்களை பென்னி காட்டினான். இருவரும் சிரித்தபடி புதிய விஷயங்களை கற்று மகிழ்ந்தனர். புத்திசாலித்தனமும் அன்பும் இருந்தால் எதுவும் சாத்தியம் என்று புரிந்தது. மாலை நேரத்தில் குளம் நட்சத்திரங்களையும் நிலாவையும் அழகாக பிரதிபலித்தது. மாயமான நீரழகை காட்டியதற்காக Benny மனமார நன்றி சொன்னான்.
We are. Thank you, Fiona, for showing me the magical world.
நிலத்தின் அழகையும் நட்பையும் பகிர்ந்ததற்காக Fiona நன்றி தெரிவித்தாள்.
Thank you, Benny, for sharing the beauty of land and friendship.
நட்சத்திரங்கள் ஒளிரும் இரவில் வெவ்வேறு உலகங்களிலும் என்றும் நண்பர்களாக இருப்போம் என்று வாக்குறுதி அளித்தனர். நட்பு, அன்பு, புத்திசாலித்தனம் வேறுபட்ட உலகங்களையும் இணைக்க முடியும்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
காட்டில் இருக்கும் வங்கியில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான கொள்ளை. அதிகாலை நேரத்தில் காட்டின் ஒளி மரங்களுக்குள் நுழைய முதலை மற்றும் பன்றி பழைய ஆலமரத்தடியில் ஆபத்தான திட்டத்தை மெதுவாக பேசினார்கள்.
We have to be quiet about this. I know, but it's dangerous. Trust me, it has to be done.
இருவரும் சாதாரண காட்டுவாசிகள் போல நடித்து தைரியமாக காட்டின் மையத்தில் இருக்கும் ஜங்கிள் வங்கிக்குச் சென்றார்கள். வங்கிக்குள் மேலாளர் காளை தங்க நகைகளையும் பணத்தையும் கவனமாக எண்ணி பரிசோதித்துக் கொண்டிருந்தார். அம்முதலை துப்பாக்கியை எடுத்துக் காட்ட பன்றி கதவை மூடி அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. பயத்துடன் இருந்தாலும் தைரியமாக காட்டுவாசிகளை காப்பாற்ற காளை பணமும் நகைகளும் ஒப்படைத்தார்.
Please take it for the jungle citizens. Wise choice.
முதலை மற்றும் பன்றி சிரித்துக் கொண்டே வேகமாக காட்டுப்பாதையை நோக்கி தப்பி ஓடினார்கள்.
This is an urgent call for the jungle police officers.
உடனே காளை காட்டு போலீசான குரங்கு மற்றும் புலியை உதவிக்கு அழைத்தார்.
We need your help immediately.
குரங்கு மற்றும் புலி போலீஸ் காரில் ஏறி முழு வேகத்தில் திருடர்களை துரத்த ஆரம்பித்தார்கள்.
முதலை மற்றும் பன்றி புத்திசாலித்தனமாக வேகமாக ஓடும் காட்டுத் தொடர்வண்டியில் ஏறி தப்பினர். அதற்கும் குரங்கு மற்றும் புலி காட்டுப் பாதைகளை பயன்படுத்தி தொடர்வண்டியை தொடர்ந்து சென்றார்கள். பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைத்து முதலை மற்றும் பன்றி விமான நிலையத்தில் சிறிய விமானத்தில் ஏறினர். விமானம் நகர ஆரம்பித்த போதும் குரங்கு மற்றும் புலி சரியான நேரத்தில் வந்தார்கள். கூட்டுப் பணியால் குரங்கு விமானத்தை நிறுத்த புலி தைரியமாக திருடர்களை சூழ்ந்தார். தங்கள் தவறை உணர்ந்த முதலை மற்றும் பன்றி திருடிய பணமும் நகைகளும் கீழே வைத்தார்கள். குரங்கு மற்றும் புலி அவர்களை கைது செய்து பாதுகாப்பாக காட்டுச் சிறைக்கு அழைத்துச் சென்றார்கள். திருடப்பட்ட பணமும் நகைகளும் மகிழ்ச்சியுடன் வங்கி மேலாளர் காளையிடம் திருப்பி வழங்கப்பட்டது.
Citizens of the jungle, let us praise these brave officers for protecting our peace and justice.
நீதியும் அமைதியும் காத்த குரங்கு மற்றும் புலியை காட்டுவாசிகள் பாராட்டினார்கள். திருட்டு வெற்றி பெறாது, நேர்மை மட்டுமே பாதுகாப்பும் மரியாதையும் தரும் என்பதை காடு கற்றுக்கொண்டது.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe.
ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய். ஒரு அமைதியான காலை நேரத்தில் புத்திசாலி ஆனால் தீய மனம் கொண்ட ஓநாய் பரந்த பச்சை வெளிக்கரையில் தனியாக அலைந்தது. அச்சமயம் உடைந்த மரவேலிக்கருகே கிடந்த பழைய ஆட்டுத்தோலை ஓநாய் கவனித்தது. மென்மையான ஆட்டுத்தோலை எடுத்தபோது ஓநாயின் மனதில் ஆபத்தான எண்ணம் உருவானது. ஓநாய் மிக கவனமாக தனது உடலை ஆட்டுத்தோலால் போர்த்தி தனது உண்மை முகத்தை மறைத்தது. ஆட்டுப்போல் வேடமிட்டு ஓநாய் அமைதியாக மேய்ந்து கொண்டிருந்த ஆட்டுக்கூட்டத்தில் சேர்ந்தது. தீமை தங்களை சுற்றி இருப்பதை அறியாமல் அப்பாவி ஆடுகள் ஓநாயை ஏற்றுக்கொண்டன. இரவு வந்ததும் ஒரு கொழுத்த ஆட்டை தூக்கிச் செல்ல திட்டமிட்டது ஓநாய். சூரியன் மறைய மேய்ப்பன் எல்லா ஆடுகளையும் கூண்டிற்குள் அடைத்து கதவை மூடினார். இருள் சூழும் வரை தூங்குவது போல நடித்துக் கொண்டு ஓநாய் அமைதியாக காத்திருந்தது. அச்சமயம் தன்னை பாதுகாப்பாக நினைத்த ஓநாய் கூண்டருகே கேட்ட சத்தத்தால் திடுக்கிட்டது. மேய்ப்பரின் பணியாளர் விளக்கும் கயிறும் எடுத்துக்கொண்டு கூண்டுக்குள் நுழைந்தார். இரவு உணவுக்காக கொழுத்த ஆட்டை தேர்ந்தெடுக்க அவர் ஒவ்வொரு ஆட்டையும் பார்த்தார். துரதிருஷ்டவசமாக ஓநாயை கொழுத்த ஆடு என்று எண்ணி பணியாளர் பிடித்தார். தப்ப முயன்ற ஓநாயின் தீய திட்டத்தை ஆட்டுத்தோல் துரோகம் செய்தது. உண்மை வெளிப்பட்டு ஓநாய் பலவந்தமாக இழுத்துச் செல்லப்பட்டது. அன்றைய இரவு மேய்ப்பரும் அவரது விருந்தினர்களும் மகிழ்ச்சியாக இரவு உணவு தயாரித்தனர். தீமை செய்த ஓநாய் தனது தந்திரத்தாலேயே துயரமான முடிவை சந்தித்தது.
ஆடுகள் அமைதியாக தூங்கின. தீய எண்ணங்களுக்கு நல்ல முடிவு இல்லை என்பதை உலகம் மீண்டும் நினைவூட்டியது.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
துணிச்சலான இளம் விஞ்ஞானிகள் ககன் ரிதிகா எரிமலை பயணம். ஒரு பிரகாசமான காலை ககன் மற்றும் ரிதிகா தங்களின் விஞ்ஞான கருவிகளை உற்சாகத்துடன் தயார் செய்தார்கள். தங்களின் முக்கியமான ஆராய்ச்சிக்காக எரிமலை லாவா மாதிரிகளை சேகரிக்கும் திட்டத்தை அவர்கள் பேசிக்கொண்டார்கள். ககன் மற்றும் ரிதிகா சிவப்பு சாகச காரில் ஏறி காட்டை நோக்கி பயணத்தை தொடங்கினார்கள். உயர்ந்த மரங்களும் அசாதாரண சத்தங்களும் அடர்ந்த காட்டுக்குள் பயணம் பயமூட்டியது. திடீரென ஒரு பெரிய டைனோசர் தோன்றி அதன் நடையால் பூமியே அதிர்ந்தது. பயப்படாமல் ககன் காரை வேகமாக இயக்க ரிதிகா அமைதியாக வழிகாட்டினாள். சிறிய காட்டுப்பாதைகளில் திறமையாக ஓட்டி டைனோசரிடமிருந்து அவர்கள் தப்பினர். பாதுகாப்பாக இருக்கிறோம் என நினைத்தபோது ஒரு பெரும் கழுகு வானில் இருந்து பாய்ந்தது. காகனை பிடிக்க முயன்ற கழுகை பார்த்து ரிதிகா உடனே எச்சரித்தாள். ஒற்றுமையுடன் காரை திடீரென திருப்பி கழுகின் தாக்குதலிலிருந்து தப்பினர். தூரத்தில் புகை எழும் எரிமலை ஒளிரும் லாவாவுடன் அவர்களுக்கு தெரிந்தது. காரை கவனமாக நிறுத்தி பாதுகாப்பு உடைகள் அணிந்து மாதிரி பானைகளை தயார் செய்தார்கள். எரிமலை அருகே சென்றபோது தரை கடுமையாக அதிர ஆரம்பித்தது. எதிர்பாராத வெடிப்பு லாவாவை வானில் ஆபத்தாக வீசியது. அதே நேரத்தில் கோபமடைந்த டைனோசரும் பெரும் கழுகும் மீண்டும் வந்தன. விரைவாக யோசித்து ககன் லாவா மாதிரியை எடுத்தார். ரிதிகா கவனித்தாள். உருகிய பாறைகளில் வழுக்கி டைனோசர் எரிமலையில் விழுந்தது. சூடான காற்றில் சமநிலை இழந்த கழுகும் அதே முடிவை சந்தித்தது. ஆபத்து நீங்கியதும் ககன் மற்றும் ரிதிகா வேகமாக காரை நோக்கி ஓடினர். எரியும் நிலப்பரப்பில் லாவா ஓடைகளை தவிர்த்து திறமையாக ஓட்டினார்கள். புகை காற்றை நிரப்பினாலும் அவர்களின் கவனம் சிதறவில்லை. இறுதியில் எரிமலையிலிருந்து தூரமான பாதுகாப்பான காட்டில் நுழைந்தார்கள். காரை நிறுத்தி லாவா மாதிரியை உற்சாகமாக பரிசோதித்தார்கள். தங்கள் பணி வெற்றியடைந்தது என்று தெரிந்து ககன் பெருமையுடன் சிரித்தான். எதிர்கால ஆராய்ச்சிக்காக ரிதிகா மகிழ்ச்சியுடன் குறிப்புகள் எழுதியாள். ஒற்றுமைதான் அனைத்து ஆபத்துகளிலும் காப்பாற்றியது என்று பேசிக்கொண்டார்கள்.
Remember how we worked together to get past that storm? Yeah, teamwork saved us from every danger. Look at this.
அந்த குழப்பத்திற்குப் பிறகு காடு மெதுவாக அமைதியடைந்தது.
புதிய கண்டுபிடிப்புகளை கனவு கண்டபடி ககன் மற்றும் ரிதிகா திரும்பிச் சென்றார்கள். விஞ்ஞானத்திற்கு துணிச்சலும் புத்திசாலித்தனமும் பொறுப்பும் தேவை என்பதை அவர்கள் அறிந்தார்கள். அவர்கள் எடுத்த லாவா மாதிரி எரிமலை அறிவை மேம்படுத்த உதவும்.
Look at this lava sample! It could help scientists understand volcanoes better.
இந்த சாகசம் இரு இளம் விஞ்ஞானிகளுக்கும் பெருமையான நினைவாக மாறியது. துணிச்சலும் புத்திசாலித்தனமும் கொண்டு குழந்தைகளும் விஞ்ஞான ஹீரோக்கள் ஆகலாம் என்பதை ககன், ரிதிகா நிரூபித்தார்கள்.
We can do this together.
Our courage, teamwork, and knowledge will get us through.
துணிச்சலும் ஒற்றுமையும் அறிவும் மிகப்பெரிய ஆபத்துகளை காலத்தை கடக்கும் மாயப்பை சாகச பயணங்கள். ஒரு அமைதியான மதியத்தில் ககன் ரிதிகாவும் பள்ளி நூலகத்தில் பழைய மறக்கப்பட்ட புத்தகங்களை ஆர்வமாக தேடினர். பழைய புத்தகங்களுக்குப் பின்னால் மெதுவாக ஒளிரும் ஒரு தூசிப்படிந்த பையை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ககன் ஒரு சிறிய திசைகாட்டியை உள்ளே வைத்தவுடன் பை பிரகாசமாக ஒளிர்ந்து அதிர்ந்தது. திடீரென ஒரு ஒளிரும் வாயில் திறந்து இரு குழந்தைகளையும் வேறு ஒரு கோளுக்கு இழுத்துச் சென்றது. விசித்திரமான கோளில் இறங்கியவுடன் அலியின் கூட்டணி வீரர்கள் அவர்களை கடுமையாக துரத்தினர். ஒற்றுமையுடன் ரிதிகா பையை இயக்கி சரியான நேரத்தில் அவர்கள் தப்பிக்க உதவினாள். அந்த வாயில் அவர்களை வண்ணமயமான மீன்களும் இருளும் நிறைந்த கடலுக்குள் வீசியது. மிக பழமையான பெரும் சுறா தாக்கி நீரை கடுமையாக அசைத்தது. ககன் அமைதியாக இருந்து யாருக்கும் தீங்கு இல்லாமல் பையை பயன்படுத்தி தப்பினார். அடுத்ததாக கொடூர விலங்குகள் சூழ்ந்த அடர்ந்த காட்டில் அவர்கள் இறங்கினர். விலங்குகள் தாக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக ஒரு மீட்பு ஹெலிகாப்டர் வந்தது. பை அவர்களை டைனோசர் காலத்துக்கு அனுப்ப பூமி பலமாக அதிர்ந்தது. வேகமான யோசனையும் சிறந்த ஒற்றுமையும் கொண்டு ஆபத்தான உயிர்களிடமிருந்து தப்பினர். அறிவை சக்தியை விட உயரமாக மதித்த ஒரு பழமையான நாகரிகத்துக்கு அவர்கள் சென்றனர்.
Children, in our ancient civilization, we value wisdom over power.
அறிவு எப்போதும் செயல்களை வழிநடத்த வேண்டும் என்று அந்த ஞானி கற்றுக் கொடுத்தார்.
Knowledge must always guide actions.
எதிர்கால உலகில் மேம்பட்ட தொழில்நுட்பத்தால் ரோபோட்டுகள் நகரங்களை நிர்வகித்தன.
Boy, age nine, blue hoodie, curious eyes, small backpack.
தொழில்நுட்பம் சிக்கல்களை உருவாக்கி பொறுப்பும் சமநிலையும் அவசியம் என்பதை கற்றுத்தந்தது. ஒருமுறை ககன் சுயநலமாக நடந்தபோது பை சிவப்பாக ஒளிர்ந்தது. நோக்கம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டி பை அவர்களை வீட்டுக்கு திருப்பியது. அந்த பை கருணையும் நேர்மையும் இருந்தால் மட்டுமே வேலை செய்யும் என்பதை புரிந்தார்கள். பல சாகசங்களுக்குப் பிறகு துணிச்சலும் ஒற்றுமையும் தான் உண்மையான சக்தி என்று உணர்ந்தார்கள்.
After many adventures, they realized courage and teamwork were their true powers.
ஆர்வமும் கருணையும் வகுப்பறையை தாண்டிய பாடங்களை கற்றுத்தந்தது.
அறிவை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவோம் என்று உறுதி செய்து பையை பாதுகாத்து வைத்தார்கள். நல்ல மனதுடன் பயன்படுத்தப்படும் அறிவில்தான் உண்மையான சக்தி இருக்கிறது என்பதை அவர்கள் பயணம் நிரூபித்தது. நல்ல மனதுடன் பயன்படுத்தப்படும் அறிவே உண்மையான சக்தி.
Hey everyone, thanks for watching.
Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
அறியப்படாத வீரன், இழப்பு, கருணை, நம்பிக்கை. இன்றைய காலத்துக்கு முன்னே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிறக்கும் முன் இரண்டு குழந்தைகள் ஒரு கிராம பண்ணையில் அமைதியாக வாழ்ந்தனர். இருண்ட காடுகளும் பளபளக்கும் ஏரிகளும் பண்ணையை சூழ்ந்திருந்தன. அந்த இடங்கள் குழந்தைகளின் மகிழ்ச்சி உலகமாக இருந்தன. வசந்த காலத்தில் அண்ணன் செர்ரி மரங்களில் ஏறி தங்கை கைகளில் கனிகளை அன்புடன் கொடுத்தான். செர்ரிகள் இல்லாத நாட்களிலும் அண்ணன் தினமும் மரமேல் ஏறி வெறிச்சோடிய பாதையை பார்த்தான். அப்பாவை பார்க்க முடியுதா என்று தங்கை தினமும் கேட்டாள், திரும்புவார் என்ற நம்பிக்கையுடன்.
Can you see him?
தங்கை பிறக்கும் முன்பே தந்தை போருக்கு சென்றதால் அவள் அவரை ஒருபோதும் பார்க்கவில்லை.
She never met her father, a kind carpenter with a gentle face, he left workshop. A hateful leader began a terrible war with twisted lies.
ஒரு வெறுப்பு நிறைந்த தலைவர் பொய்களால் உலகத்தை போருக்கு இழுத்தார் என்று தாய் விளக்கியாள். போர் முடிந்த செய்தி வந்ததும் மகிழ்ச்சி திரும்பும் என்று தங்கை நம்பினாள். ஒரு நாள் வித்தியாசமான உடைகளில் வீரர்கள் வந்தார்கள். பின்னால் டாங்குகள் சத்தமிட்டன. சில பொருட்களும் ஒரு தனி பொம்மையும் மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்கள் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டனர். ஒரு இளம் வீரர் செர்ரி மரமேல் ஏறி கனிகளை குழந்தைகளுக்கு புன்னகையுடன் கொடுத்தார். ஆயிரக்கணக்கான வீடிழந்த மக்களுடன் பயமும் பசியுமாக அவர்கள் நடந்தனர்.
Food was scarce, and the mother stole potatoes to keep her brother and sister alive.
உணவு இல்லாததால் தாய் உருளைக்கிழங்குகளை திருடி குழந்தைகளை காப்பாற்றினாள். தப்பும் பாதை மூடப்பட்டதால் உறைந்த கடல் மட்டுமே நம்பிக்கையாக இருந்தது. விமானங்கள் தாக்கினாலும் நடுங்கிய கால்களுடன் அவர்கள் கடலை கடந்தனர். அவர்கள் அடைந்த பெர்லின் இடிந்த கட்டிடங்களின் சிதிலமாக இருந்தது. உயிர் வாழ இறந்த குதிரையின் சூப்பை குழந்தைகள் பகிர்ந்தனர். பின்னர் அந்த பெண் இங்கிலாந்து சென்று புதிய வாழ்க்கையை தொடங்கினாள். அவள் தாயகம் வரைபடங்களில் இல்லை, நினைவுகள் மட்டும் நிலைத்தன.
Her homeland vanished from maps, but memories remained forever. Fading map, childhood memories.
ஒவ்வொரு ஆண்டும் பாப்பி மலர் போரின் துயரத்தை நினைவூட்டியது. அந்த வீரரின் பெயர் தெரியாவிட்டாலும் அவரது கருணை மறக்கப்படவில்லை. அந்த வீரருக்கும் தூரத்தில் குழந்தைகள் இருப்பார்கள் என்று அவள் நம்பினாள். அந்த சிறிய கருணை செயல் அனைவருக்கும் எதிர்கால நம்பிக்கையாக மாறியது. போரிலும் கூட கருணை உலகத்திற்கு நம்பிக்கையை தர முடியும்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
Like, subscribe, share, comment, and click the bell icon. Welcome to Kids Show Channel.
காகம் பெரிய கழுகு பெருமையை ஞானம் வெல்லும். ஒரு அமைதியான காட்டில் சிறிய கருப்பு காகம் அமைதியாக வாழ்ந்து உலகத்தை பொறுமையுடன் கவனித்து வந்தது. உயரத்தில் பெரிய சக்தி வாய்ந்த கழுகு வாழ்ந்தது. சக்தியே எல்லாம் என பெருமையுடன் நினைத்தது. காகத்தின் கருப்பு நிறம், சிறிய உடல், எளிய செயல்களை பார்த்து கழுகு அடிக்கடி சிரித்தது. மனதில் காயம் இருந்தாலும் அகங்காரமான கழுகுடன் வாதிடாமல் காகம் அமைதியாக இருந்தது. ஒரு பிற்பகலில் காகத்தின் முட்டைகளை சாப்பிட ஒரு ஆபத்தான பாம்பு கூண்டை நோக்கி வந்தது. பயம் இன்றி காகம் புத்திசாலித்தனமும் தைரியமும் கொண்டு பாம்புடன் போராடி முட்டைகளை காப்பாற்றியது. மேலிருந்து எல்லாம் பார்த்த கழுகு அது தன் பிரச்சனை இல்லை என நினைத்து உதவவில்லை. பிறகு புயலையும் கடும் காற்றையும் தாங்கும் வலுவான கூண்டை காகம் கட்டியது. அதே நேரத்தில் கழுகு சோம்பலாக இருந்து பிற பறவைகளின் உணவை திருடி வாழ்ந்தது. காகம் தனது உணவை பிற பறவைகளுடன் பகிர்ந்து காட்டில் பல நண்பர்களை உருவாக்கியது. அன்பும் புத்திசாலித்தனமும் உதவியும் காரணமாக பல பறவைகள் காகத்தை மதிக்கத் தொடங்கின. ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் காட்டில் நுழைந்து பறவைகளை இரக்கமின்றி சுடத் தொடங்கினான். காகம் உடனே பிற பறவைகளுக்கு எச்சரிக்கை செய்து அனைவரையும் ஒன்றிணைத்தது. அனைத்து பறவைகளும் சேர்ந்து தாக்கி வேட்டைக்காரனை பயத்தில் ஓடச் செய்தன. கழுகு மீண்டும் உதவாமல் தூரத்தில் இருந்து சுயநலமாக பார்த்துக் கொண்டிருந்தது. அந்த இரவு அனைத்து பறவைகளும் மகிழ்ச்சியுடன் ஒரு பெரிய கொண்டாட்டத்தை நடத்தின. கழுகு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தனிமையில் வெறுமையாக இருந்தது. சிறிது நேரத்தில் பயங்கர புயல் வந்து மரங்களை அசைத்து வானத்தை இருட்டாக்கியது. சக்தி வாய்ந்த கழுகு பறக்க முயன்றாலும் கடும் காற்றில் சிக்கி சோர்வடைந்தது. அமைதியான காகம் ஆபத்தான புயலை எதிர்கொள்ள ஒரு புத்திசாலி திட்டம் யோசித்தது. காகம் கழுகை பாறை குகையின் பின்னால் பாதுகாப்பாக மறைய வழிகாட்டியது. புயல் முடிந்த பின் புத்திசாலித்தனம் உடல் சக்தியை விட பெரியது என்பதை கழுகு உணர்ந்தது. கழுகு மனமார மன்னிப்பு கேட்டு உயிரைக் காப்பாற்றிய காகத்திற்கு நன்றி சொன்னது.
I owe you my life. Thank you.
அந்த நாளிலிருந்து காகமும் கழுகும் ஒருவரை ஒருவர் மதித்து நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர்.
Wisdom, kindness, and teamwork are greater than pride and strength.
புத்திசாலித்தனம், அன்பு, ஒற்றுமை அகங்காரத்தையும் சக்தியையும் விட பெரியவை.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like and subscribe.
Like, like, subscribe, share, comment, and click bell icon.